அன்புமிக்க விடியல் இணைய தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இன்றைய செய்தி. இன்றைய செய்தியை வழங்குபவர் செல்வி சூடாமணி முத்துக்குமார் அவர்கள். இன்று கரையான் புற்று பற்றிய செய்தியை வழங்க வருகிறார். வாருங்கள், கேட்போம்.
வணக்கம். நம்ம வெளியே சில புத்துகளை பார்த்து பாம்பு புத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு பால் ஊத்திருப்போம். ஆனா உண்மையிலே இது கரையான் புத்து. மண்ணுக்கடியில இந்த கரையான் பதினஞ்சு அடி வரைக்கும் தோண்டி மேல முப்பது அடி வரைக்கும் ஒரு பெரிய புத்தை உருவாக்கும். இந்த புத்தை கழிவு, எச்சில், மண்ணு இதை வச்சு இது உருவாக்கும். இதுல பல துளைகள் வந்து உண்டு. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி இந்த துளைகளை திறந்துக்கும் மூடிக்கும். இந்த அறிவியல் ரீதியா பார்த்தோம்னா வெயில் காலத்துல உள்ள குளிரா இருக்கும், குளிர்காலத்துல உள்ள கதகதப்பா இருக்கும். இந்த புத்துக்குள்ள ராணி கரையான், வேலையாட்கள் கரையான், வீரர்கள் கரையான், ஆண்கள் கரையான், இந்த மாதிரி பல பிரிவுகள்ல கரையான்கள் வந்து உண்டு. இந்த ராணி கரையானோட உத்தரவின்படி பல பருவகால கரையான்கள் சிறகு முளைத்து வெளியே வரும், ஈசலா வெளியே வரும். நம்ம சொல்றோம் ஈசலுக்கு ஒரு நாள் தான் ஆயுசு அப்படின்னு சொல்றோம். அது உண்மை இல்ல. இது இனப்பெருக்கம் செஞ்சு ஒரு புதுசா இது ஒரு புத்தை உருவாக்க போயிரும். இந்த ஒரு தொழில்நுட்பத்தை வச்சுதான் ஜிம்பாப்வேல ஈஸ்ட் கேட் சென்டர் அப்படின்னு ஒரு இருபத்தி ஓரு மாடிகள் கொண்ட ஒரு வணிக வளாகம் உருவாக்கியிருக்காங்க. இது பார்க்க அப்படியே ஒரு கரையான் புத்து மாதிரியே தான் இருக்கும். இதுல பல துளைகள் வந்து உண்டு. உள்ள ஏசியே கிடையாது, ஆனா பயங்கர குளிரா இருக்கும். நம்ம இயற்கையோட ஒன்றி இருக்கும் போது நம்மளுக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். மீண்டும் என்னை பாதித்த அடுத்த கட்டுரையோட நாளை சந்திக்கிறேன். நன்றி.